Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது.
அதா நீயே கூட்டிகிட்டு போக முடியலன்னா எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பு.
கோயம்புத்தூரில் வந்து உட்காரத்துக்கும் டவுன் ஹாலுக்கு சென்ட்ரலில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூருக்கு வரணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். டவுன் ஹாலில் உட்காரமாக வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அது போக நம்மளோட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆ நல்ல சாரீக்கா.
அது நீங்கள் அதை பார்த்துட்டு ஈஸியாக வந்துடலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கிரேப்பு, இம்போர்ட்டட் ஜார்ஜெட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஆல் விப்புலு, விஷாலு, பராக்கு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி எல்லாமே பிராண்டட் என்ன சித்தார்த்து, விமல் எல்லாமே எல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்குது ஜார்ஜெட்டில்.
சரிக்கா சரி. சரிக்கா சரிக்கா. ஆ சரிக்கா, இரு ஒரு நிமிஷம் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 ரூபா, 600 ரூபா தான் ஆஃபரே நான் போடணும்.
அதெல்லாம் நல்லா காட்டன் மாதிரி இருக்குக்கா.
இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு வேண்டி வெறும் 295 ரூபா போட்டு தரேன்.
சரிக்கா சரிக்கா.
2 சேரீ எடுக்கிற 3 சேரீ எடுக்கிற வரையும் நான் அதே தான் லாஜிக்கு. 60 ரூபா ஷிப்பிங் கண்டிப்பாக வரும்.
சரிக்கா சரிக்கா.
நீங்கள் 1 எடுத்தாலும் 2 எடுத்தாலும் 60 ரூபா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும்.
ஆ சரி.
ப்ராஃபிட் இல்லாத ஐட்டம் ஒரு சேரீ 600 ரூபா வரும். நான் நீங்கள் எடுத்து அது நீங்கள் கையில் எடுத்து பாருங்கள். அந்த வீட்டுக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க அது ஒரு சேரீ அந்த ரேட்டு வரும். 3 சேரீக்கு 60 ரூபா ஷிப்பிங் வரும். 3 சேரீக்கு மேலே 4 5 6 எடுத்தாலும் கண்டிப்பாக ஷிப்பிங்கு கண்டிப்பாக கொஞ்சம் அதோட இன்க்ரீஸ் கொஞ்சம் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் போட்டு தான் ஆகணும். வாங்க வீட்டில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். இது பாருங்கம்மா, இது பியூர் கார்டன் சாரிம்மா. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, இது பியூர் கார்டன் சாரி. அங்கே வாரங்க எப்படி இருக்குன்னு நம்ம ப்ராமிஸாக நம்ம சொல்கிறோம். இது வந்து தப்பு சொல்லலை, இது சொல்லலை. ஏன்னா 295க்கு வந்து இந்த குவாலிட்டி வந்து கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அதை நான் அடித்து நான் சொல்லுவேன். நான் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணி பாருங்கள். இந்த 290 வாங்கிட்டு நீங்களே கமெண்ட்டில் பண்ணுவீங்க கண்டிப்பாக. எப்படிப்பா நீ இந்த ரேட்டுக்கு உங்களால் கொடுக்க முடியுது அப்படி நீங்களே கேட்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பியூர் கார்டன் இந்த ரேட்டு கொடுக்குறோம். ரேட் ஒரிஜினல் ரேட்டுன்னு சொல்லிடுறேன். 650 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 295 போட்டு தரோம். இந்த இது பாருங்க, பியூர் விஷாலு. வாருங்க எப்படி இருக்குன்னு சும்மா அப்படி குவாலிட்டி பாருங்க, அப்படி பஞ்சு மாதிரி இருக்கும் மெட்டீரியலு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது அப்படியே அந்த நம்ம வந்து அந்த எப்படி நம்ம பஞ்சு மெத்தையில் உட்காந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த சேரீ கட்டிட்டு உட்காந்தா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் இருக்குமா. அப்படியே வந்து அப்படி வச்சு தடவி பாருங்க, அப்படி குழு குழுன்னு இருக்கும். உங்களுக்கு தூக்கமே வந்துடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீல் கிடைக்கும். இந்த இது பாருங்க, இது வந்து ஒரிஜினல் விப்புல் சேரீயில் உள்ளது. பாருங்க அந்த மெட்டீரியல் அந்த அசரப்பவே தெரியுமா அந்த கொழு கொழுன்னு இருக்கிறது. சூப்பரான ஒரு ஸ்டஃப்பு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான் போட்டுட்டு இருக்கோம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப சாஃப்ட் ஃபீல் இருக்கிறது. இது பாருங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டிசைன்ஸில் உள்ளது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு அருமையான கலெக்ஷனு. இது ஃபுல் ஸ்பார்க்கிள் டைப்பில் இருக்குது. இந்தாங்க இது ஒரு பீஸு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வேணாலும் அதே ரேட்டு போட்டு தரேன், 295 போட்டு தரேன். காஸ்ட்லி தான் வரும். சரி இருந்தாலும் பரவாயில்ல நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வேண்டி. இது பாருங்க பைப்பிங்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும் பைப்பிங் பார்டரில்.
அப்படி அருமையான ஒரு ஸ்டைலு, ஒரு அழகான லீஃப் டிசைன் போட்டு ஃபுல் பேட்டர்னில் உள்ளது. வெறும் 295 தான் போட்டு தரேன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், புஷ்பா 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 புஷ்பான்னு சொன்ன மாதிரி புஷ்பா டிசைனே வந்துருச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு டிசைனு, புஷ்பா டிசைன் வந்திருக்கு. இங்கே வாரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். புஷ்பாலேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸால் கொடுத்துருக்காங்க. டிசைன் டிஃப்ரெண்டான டிசைனு. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ. இது சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இது பாருங்க, எல்லாத்தோட ஃபேவரட்டான ஒரு லைன்ஸ் போட்ட டிசைன் வந்துருச்சு. கம்பி சாரிம்பாங்க. இது வந்து ஃபாரின் சாரீ. இது வந்து 850 அந்த ரேஞ்ச் வரும். இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். எதையுமே நீங்கள் வந்து தவற விடாதீங்க தயவுசெய்து. எல்லாமே மேக்ஸிமம் புக் பண்ணிடுங்க. இது பாருங்க பாந்தினி. இது பாருங்க சுங்குடி சாரி. இது எப்படி இருக்கு பாருங்க, டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, பியூர் மார்பிள் சாரி கட்டியிருக்கீங்களா? கட்டியாட்டி நம்மள்ட்ட வாங்கி கட்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரிஜினல் மார்பிள் சாரி. இது சும்மா அப்படியே சூப்பரான தகுடுமா இருக்கு சேலை, சும்மா ஜம்முன்னு இருக்கும். இந்த பாருங்க முந்தானி டிசைனு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சாரி, பியூர் மார்பிள் சாரி. நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ சேம் அதே கலர் தான் வரும். ஒரு துளி கலர் வந்து உங்களுக்கு வந்து மாறாது. அதை நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த டீச்சர்ஸ் சாரி, இது பியூர் மால்குடி ஸ்டைல். இது இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரிச் லுக்கில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் இதில் நான் தர முடியும். யூனிஃபார்ம் வேணாலும் யூனிஃபார்ம் தர முடியும். 295 போட்டு தரேன். சான்ஸ்லெஸ் ஐட்டம். வேணுங்கிற சில ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கும் சாரி. இந்த இது பாருங்க, இந்தா கேலக்ஸி. இங்கே பாருங்கம்மா எப்படி இருக்கு பாருங்கம்மா, இந்த டிசைன்ஸ் பாருங்கம்மா. ஒவ்வொன்றும் நான் கொடுக்குற சாரீ அப்படியே உங்களுக்கு அப்படியே தலை சுற்றிடும். உங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உட்காந்து நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டே இருப்பீங்க. உங்களுக்கு மைண்டில் எதுவுமே தோணாது இந்த சாரீ தவிர. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனும் இருக்கும், ஒவ்வொரு குவாலிட்டியும் அந்த மாதிரி இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே அருமையான ஒரு சாரீ. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாமே மயில் டிசைன் போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதுவும் அதே ரேட்டு தான், 295 போட்டு தரேன். இந்த இது ஒன்று பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இது காட்டன் ப்ரோஸால கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான டிசைன், பிங்க் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். இது வேணாலும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். இந்த இது ஒரு பாருங்க ஃபேவரட்டான சாரீ, பியூர் இத்தாலியன் போச்சம்பள்ளி. என்ன பள்ளி? போச்சம்பள்ளி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். அப்படியே அருமையான கலெக்ஷன்மா, நினச்சி பார்க்காதீங்க. டிசைன்ஸ்லாம் ஒன்று அவ்வளோ அழகாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஷைனிங் மெட்டீரியல் கொடுத்துருக்கனால உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து கிராண்டாக இருக்கும் சாரீ. யாராலையும் நம்ப முடியாதும்மா. முதல்ல நான் எங்கனாலேயே கொடுக்க முடியாது, ஏன்னா கலர்ஸ் இல்லை. அதனால் வேறு என்ன பண்ணுறது, ஒவ்வொரு கலர் இருக்குது, அதனால் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இல்லாட்டி எனக்கு நினச்சே பார்க்க முடியாது இந்த ரேட்டுக்கு. அங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்ஸும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பாருங்கள், யூனிக்காக இருக்கும் எல்லாமே. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே பார்த்தீங்கன்னா 295 அந்த ரேஞ்சு போட்டு தரேன். இது பாருங்கள் பியூர் மலாய் சில்க்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இம்போர்ட்டட் மலாயில் கொடுத்துட்ருக்கோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது பாருங்கள் பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இது அதே ரேட்டு தான், 295 இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அந்த மறுபடியும் கார்டன் வந்துருச்சு. இது பாருங்க, பியூர் கார்டனு செம அழகான சாரி, செம க்யூட்டாகவும் இருக்கும். இது நல்லா இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே பியூர் கார்டனில் உள்ளது. நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் இருக்கும். சூப்பராகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த இது ஒரு கலர் பாருங்கள். அதுலேயே டசர் சில்கில் ஒரு கலர் மாதிரி ப்ரோசாலியே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில். இந்தா பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இம்போர்ட்டட் குவாலிட்டிமா. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், 295 ரூபாய்க்கு எந்த கொம்பனாலையும் கொடுக்க முடியாது. அதை நான் அடிச்சு நான் சொல்லுவேன் நான். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து விஷாலோட பிராண்டில் உள்ளது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு சாரீ, ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஃப்ளீட் எடுத்துட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இந்த இது பாருங்க, விப்புல் இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்தா எல்லாம் அருமையான சாரிம்மா. எல்லாம் சும்மா டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொட்டி கிடக்குது நம்மள்ட்ட. எது வேணுமோ நீங்கள் தாராளமாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுபோல் நம்ம ஷாப்புக்கு நீங்கள் நேரடியாக வரணும்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக நேரடியாக வந்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட எக்கச்சக்கமாக டெய்லியுமே இருந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைனும் பாருங்கள், கண்ணை கவர்ற மாதிரி இருக்கும் அப்படி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இது ஒன்று பாருங்கள், பியூர் கார்டன் இது. இதுவும் கார்டன் தான். இந்த பாருங்க, சூப்பரான கார்டன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. ஒரு அழகான ஒரு ப்ரௌன் கலர் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்டான பஞ்சு மாதிரி இருக்கும் மெட்டீரியலு. இது பாருங்கள், பியூர் மலாயி. விலாய் கேள்விப்பட்டிருப்பீங்க, மலாய் இப்போ தான் நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டிஃப்ரெண்ட்டான டிசைனு. இந்தா எப்படி இருக்கு பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான டிசைன்ஸு. கட் பண்ணிக்கோங்க.
10 வயசுக்கு தான்.
இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சுங்குரி டிசைனில் டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னு பாருங்க, எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் டிசைன் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்க, பியூர் கிரேப் 700 கம்மியாக நீங்கள் இந்த ஷேர் எங்கேயாவது நீங்கள் பஜாரில் வாங்கிட்டீங்கன்னா நான் வாங்கின காசை திருப்பி கையில் கொடுத்துட்றேம்மா. இங்கே பாருங்க, நான் வாங்கின காசை திருப்பி கையில் கொடுத்துட்றேன். நீங்கள் தாராளமாக உங்கள் பேரில் நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா என்னை நம்பி நீங்கள் பணம் போடுறீங்க. இங்கே பாருங்க, பியூர் இத்தாலியன் கிரேப் நீங்கள் எந்த கடைக்கு வேணால் கொண்டு போங்க. உங்களுக்கு பிடிச்ச கடை, சின்ன கடை, பெரிய கடை, மீடியம் கடை, எந்த கடைக்கு வேணால் கொண்டு போங்க. என்ன ரேட்டு போட்டிருக்கானோ அதுலேருந்து கிட்டத்தட்ட 400 ரூபா 300 ரூபா கம்மியாக கொடுங்க. நான் அந்த அளவுக்கு நான் கேரண்டியாக சொல்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க ஒவ்வொரு சாரியும். இங்க பாருங்க மயில், அதிலே வந்து பார்த்தீங்கன்னா சுங்குடி டிசைன் வரும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. ஃபுல்லாமே டிசைன்ஸ் வரும். இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு குந்தினி பாந்தினி டிசைன்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ்.
இந்த மாதிரி தான் அக்கா கேக்குறா.
எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. அதுலேயே பாருங்க ஒரு orange colour with grey colour காம்பினேஷனில் இருக்குது. இது பாருங்க,
பெருசுதான் இது குடிக்கா.
இது ரொம்ப சூப்பராக இருக்குமா கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இது பாருங்க, ஒரு அழகான ஆஷ் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டான டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. நீட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நல்ல வாஷபிளுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். இந்த இது பாருங்க, அருமையான ஒரு கலர், எல்லோ கலரு. இந்த இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு எல்லோவில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எது வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸை பொறுத்தவரை நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் இருக்கிறது. இது ஒரே பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால் அந்த ரேட்டு போட்டு தரேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கை கீழே இருக்காங்க. இது பாருங்கம்மா, ப்ரோசா பாருங்கம்மா, அழகான மாங்காய் போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ எல்லாமே ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ மாங்காய் சீசனால உங்களுக்கு வந்து மாங்காய் டிசைன் கொண்டு வந்திருக்கேன். இனி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு டிசைனை கண்டிப்பாக நான் கொண்டு வந்துக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி ஃபுல்லாமே மாங்காய் டிசைனால உங்களுக்கு ஃபுல்லாமே மாங்காய் போட்டு ஒரு அழகான டிசைன் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பெப்சி ப்ளூக்கு ஒரு அழகான க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இது பாருங்க, கம்பி சாரிலே இது வந்துருச்சு பாருங்க. பட்டாசு டிசைன் இது. இந்த டிசைன் பேரே பட்டாசு தான் இது. ஏன்னா சூப்பராக இருக்கும். அந்த அந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்கிள் மாதிரி அழகாக இருக்கும். அந்த கம்பி செம அழகான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ் தான் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். பிக்க பண்ணிக்கோங்க. இந்த கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டாக இருக்குமா டிசைன்ஸ் பொறுத்தவரை. நம்ம டிசைன்ஸ் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும். இந்த இது பாருங்க, பியூர் கிரேப்பில் இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பியூர் கிரேப்புமா. இது 650 அந்த ரேஞ்ச் விற்றது தான். இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 295 தான் போட்டுட்ருக்கேன். அதனால் வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒவ்வொன்றும் பாருங்க, நல்லா கொள்ளு கொள்ளுன்னு இருக்கும் மெட்டீரியலு. ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் எல்லாமே. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த ஃப்ளவர் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் பிராண்டடாக என்னென்ன குவாலிட்டி. அந்த அளவுக்கு வந்து ஸ்டஃப் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது ஒரு பாருங்க, பியூர் ஆரஞ்சு. ஆரஞ்சு சீசன் வரல, இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நான் ஆரஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் ஆரஞ்சு கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஒரு மாம்பழ கலர் மாதிரி ஒரு ஆரஞ்சு கொண்டு வந்திருக்கேன். மாம்பழமும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி ஒரு கலர் பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ரோஸ் பூ போட்ட மாதிரி. ரோஸ் சீசன் வரல, வந்து அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போட்டுருவேன். இங்கே பாருங்க, இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது வந்து ஜார்ஜெட்லேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டு, கேட்பரி சில்கில் வரும். இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பிக்க பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க ரேஷ்மி சில்க்கு. இது பாருங்க சூப்பரான ஒரு கலரு, எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் பிடிக்கக்கூடிய கலரு, பியூர் ரேஷ்மி சில்க். இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸு. இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன், 295 போட்டு தரேன். எது வேணுமோ யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்கம்மா. இந்த இது ஒரு 295 போட்டு தரேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிசைனும் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்தது வந்து ப்ரோசரில் ஒன்று காமிச்சிடுறேன். இந்த இது பாருங்க பியூர் மார்பிள், இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல். இது ஒன்று இருக்குது. நாங்கள் இது ஒன்று ப்ரோசரில் ஒன்று இருக்குது பாருங்க.
எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் 295 ரூபா தான் போட்டு தரேன். மூணு சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் 60 ரூபா வரும். மூணுக்கு மேலே ஆச்சுன்னா 80 ரூபா, 90 ரூபா, அந்த ரேஞ்ச் வரும். அதனால் உங்களுக்கு எது வேணுமோ அது ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஒன்று எடுத்தாலும் அதுக்காக தான் வரும். அதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனும் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.